ஒரு 5000 வருஷம் முன்னாடி, 10,000 வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு இருக்கா? சங்க இலக்கியங்கள்லேருந்து அகம் புறம் என்ற அந்த இதில் திருக்குறளில் வருது. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, இல்வா வருதா இல்லையா? மறைஞ்சு போன நாகரிகம்லாம் எடுத்தோன்னா இன்றைக்கி கீழடி 5000ன்னு வந்துடுச்சு கார்பன் டேட்டிங்கில். நம்முடைய நாகரிகம்தான் மொஹஞ்சோதரா, ஹரப்பா, சுமேரியாவுக்கு போயிருக்குன்னு இப்போ ப்ரூஃப் ஆக போகுது. vallalar சொன்ன சுத்த சன்மார்க்கமும் ஞான சித்தர் காலமும் இப்பொழுது விளங்க போகுது. உதாரணத்துக்கு தஞ்சாவூர் கோபுரம் இருக்குங்க, 216 அடிங்க. நம்முடைய தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களோட ஒப்பிட்டு பார்க்கலாம். சாகா கல்வியை உணர்த்தக்கூடிய தரமான ஒரு சிறந்த மொழி தென்னகத்தில் தோன்றிய மொழிங்கிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வரலாறு தெரியணும். வரலாறு புவியியல்னு சொல்கிறோம்ல, நாம் முன்னாடி படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த எல்லாமே இருக்கும். ஒரு மொழி இருக்கும், ஆங்கிலம் தமிழ்னு இருக்கும், பூகோள வரலாறு, பூகோளம் இருக்கும், வரலாறு இருக்கும், அறிவியல் இருக்கும், கணிதம் இருக்கும். அப்புறம் அந்த இது வந்து அடிப்படை. அதுக்கப்புறம் போக போக என்ன ஆகிடுது, ஒரு தனிப்பிரிவாக போயிடுது. தனிப்பிரிவாக போனாலும் கூட நாம் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருமே வரலாறு தெரிஞ்சிருக்கணும், புவியியல் தெரிஞ்சிருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்முடைய மனித இனம் ஒரு 5000 வருஷத்துக்கு முந்தி, ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் கற்பனையை பறக்க விடுங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சது நம்ம அப்பா பேர் தெரியும், நம்ம தாத்தா பேர் தெரியும், அதுக்கு மேலே தெரில, நமக்கு வரலாறு இல்லை. சோழர்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு அரசர்களாக இருந்ததுனால ஒரு கல்வெட்டில் இருக்கிறத வச்சு ஒரு 10 தலைமுறை, ஒரு 15 தலைமுறை, 15 1500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சோழன் தான்னு சொல்லலாம். அவங்களுக்கு கல்வெட்டு பதிவு இருக்குது. ஆனால் நம்ம சாதாரணவங்களுக்கு பதிவு இல்லை. ஒரு 5000 வருஷம் முன்னாடி, 10,000 வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு இருக்கா?
அப்போது மனிதன் எப்படி இருந்தான்? குடும்பம் இருந்ததா? குழுக்களாக இருந்தான், தனித்தனி குழுக்கள். அரசாட்சி இருந்ததா? நல்லா கற்பனையை நினச்சி பாருங்கள். அப்போ என்ன பண்ணால் எதுவுமே கிடையாது, அரசாட்சி கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் மொழி கூட இல்லை. குழுக்களாக இருந்தான். ஒரு ஒரு குழு என்ன பண்ணால் இன்னொரு குழுவை போய் தாக்குவான். குடும்பம் கிடையாது. இதுதான் மனித வரலாறு. அப்போது இந்த மனிதனுடைய முதல் நாகரிகம் குடும்ப அமைப்பு. இந்த குடும்ப அமைப்பு வரும்பொழுது தான் தனித்தனியாக அப்புறம் அவங்களுக்கு அப்பா, அம்மா, சகோதரன், சக உதிரம் தான் சகோதரன். அடுத்தது இதெல்லாம் அந்த வழி, அடுத்தடுத்த வழி. இது ஒரு நாகரிக ஒரு அமைப்பு. குடும்பம் இல்லைன்னா அந்த எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் இப்போ கொஞ்சம் கற்பனை பாருங்கள். அப்போ குடும்பம்னு இல்லைன்னா அந்த நாகரிகம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள்.
காண்டு விளையாட்டுத்தனமாக இருக்கும், ஒன்றும் கட்டுப்பாடு
அப்போது இந்த ஒரு ஒழுங்கு அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய சங்க இலக்கியங்கள்லேருந்து அகம் புறம் என்ற அந்த இதில் திருக்குறளில் வருது.
ஒழுங்கு இருக்காது.
கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, இல்வாழ் வருதா இல்லையா? ஏன் வருது? அந்த இல்வாழ்க்கைங்கிறது ஒரு அறம் சார்ந்த ஒரு குடும்ப அமைப்பு,
ஒழுக்கத்தை சார்
ஒழுக்கம். அது எப்படி மேம்படுது? இப்போ நீங்கள் கேட்டதுக்கு தான் இது. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழுக்களாக இருந்து அறிவு கம்மியாக இருந்தது ஒரு அறிவு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரான். அந்த விலங்கு போன்ற அந்த தன்மையிலிருந்து மாறி ஒரு கல்வின்னு வருது, மொழின்னு வருது, கல்வின்னு வருது, அடுத்தது அவனுடைய அந்த நாகரிகம்னு வருது. இப்படி வரக்கூடிய அந்த இதில் நம்முடைய தமிழகத்தில் நீங்கள் மறைஞ்சு போன நாகரிகம்லாம் எடுத்தோன்னா இன்றைக்கி கீழடி 5000 வந்துடுச்சு கார்பன் டேட்டிங்கில். அதுக்கு முன்னாடி மொஹஞ்சோதரா ஹரப்பா 3000 வருஷம்தான் சொல்லுது. உங்களை விட நாங்கள் நாகரிகத்தில் முன்னாடி இருந்தோன்னு ஒரு சுமேரியர்களும் மற்ற கிரேக்க வரலாறு சொல்லுது, எகிப்திய வரலாறு. ஆனால் இன்றைய கீழடி 5000 வருட கார்பன் டேட்டிங் வந்து போச்சு. அப்போது பழைய நாகரிக சொந்தக்காரராக நம்ம ஆகிட்டோம்.
சொல்லுங்க.
நம்முடைய நாகரிகம்தான் மொஹஞ்சோதரா ஹரப்பா சுமேரியாவுக்கு போயிருக்குன்னு இப்போ ப்ரூஃப் ஆக போகுது. அது காரணம் என்னென்னா, இங்கே கண்டுபிடிச்ச பழைய அந்த செங்கலுடைய அமைப்பு இருக்குது பாருங்கள், அளவு. இதே அளவு தான் மொஹஞ்சோதரா ஹரப்பாவில் இருக்குது, அதே அளவு தான் சுமேரியாவில் இருக்குது. அதை ஒத்துக்கிட்டாங்க.
என்னமோ உஷார் ஆகணும்.
அப்போது கபாடபுரம் என்ற தென் திசையில் அழிந்து போன நம்முடைய நாகரிகத்தை அகழ்ந்து ஆராய்ந்தோம் என்றால், பூம்புகார் போன்ற வங்காள விரிகுடா கடலில் அமிழ்ந்து போன நாகரிகங்கள்லாம் நம்ம ஆராய்ந்தோம் என்றால், நாம் இன்னும் 10,000 வருஷத்துக்கு முந்திய தமிழகம் சிறப்புடையதுன்னு வரப்போகுது. அப்போ இதில் கடந்த 2000 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னாடியே நாகரிகம் அடைந்த மென்மையான மேன்மையான ஒரு சமுதாயத்துக்கு உரியவர்கள் நாம். அப்போ இவ்வளோ பெரிய அறிவாளி நடுவில் என்னாச்சு? நம்முடைய மொழி சிதைக்கப்பட்டது, நம்முடைய கலாச்சாரம் சிதைக்கப்பட்டது. அதுதான் நடுவில் இது ஒரு மயக்க நிலை. அந்த மயக்க நிலை மாறி vallalar சொன்ன சுத்த சன்மார்க்கமும் ஞான சித்தர் காலமும் இப்பொழுது விளங்க போகுது. இதனால தான் நாம் இந்த ஞான சித்தர் காலத்தில் நாம் மறைந்து போன நம்முடைய நாகரிகத்தையும் நம்முடைய வரலாறையும் தேடி நாம் ப்ரூஃப் பண்ண போகிறோம். ப்ரூஃப் பண்ணதோடு இல்லாமல் நம்ம தான் எல்லாத்த விட சிறந்தவங்கள் என்பதையும் உலகமே ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலை வரப்போகுது. அது வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் வந்த vallalar பெருமான் சொன்ன அந்த ஆன்மீக கருத்துக்கள், அந்த விஞ்ஞானத்தை ஒட்டி அந்த ஆன்மீக கருத்துக்கள், மூட நம்பிக்கைகள் அற்ற அந்த ஆன்மீக கருத்துக்கள் மேன்மை உறும் பொழுது நம்முடைய மறைந்த மழுங்கிய அந்த அறிவுத்திறன் மேலே வரும். உதாரணத்துக்கு தஞ்சாவூர் கோபுரம் இருக்குங்க, 216 அடிங்க.
விளக்கம் ஏற்படும். அப்புறம்
நம்முடைய தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களோட ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த 12 அடி சிவலிங்கம் 12 உயிர் எழுத்துக்களுக்கு ஒப்புமை பண்ணி பார்க்கலாம். எவ்வளவு மெய்யறிவு. இப்போ கிரேன் இருக்குங்க, அப்போ என்னங்க இருந்தது? முழுசாக 216 அடியும் கருங்கல்லால் கட்டியிருக்காங்க. இந்த சிற்பக்கலையினுடைய மகத்துவம். இப்போ நம்ம ஒரு சாதாரண ஒரு பிக்காசோ எழுதின ஒரு ஓவியம் பல கோடி ரூபாய் கொடுத்து வாங்குகிறோம். நம்முடைய கற்சிலைகள் மகிமையை நினச்சி பாருங்கள். அந்த கல்லை தேர்ந்தெடுத்திருக்கான் பாருங்கள், அது எவ்வளோ பெரிய அற்புதம் தெரியுங்களா? அங்கே ஒவ்வொன்றும் அந்த சிலை வடிக்கக்கூடிய அந்த கற்களுடைய அற்புதம் தனி. அதனால தான் நம்ம எல்லாருமே இனிமேல் வரலாறு முழுசாக தெரியணும். இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் இந்த இது நடந்தது, இந்த இது நாங்கள் நடந்தது, அப்போ இந்த புவியியல் அமைப்பு இருந்தது, இதெல்லாம் நம்ம வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனுமே தெரிஞ்சுக்கணுங்க. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கலாச்சாரத்தை நீங்கள் இழக்க மாட்டீங்க, உங்களுடைய மொழியை நீங்கள் இழக்க மாட்டீங்க.
நம்மளுடைய பெருமை நமக்கு அப்போ தான் தெரியும்.
அந்த பெருமை நமக்கு தெரியும்.
தெரியாது இல்லாட்டி நமக்கு உண்மைதான் உண்மை.
அந்த வழியில் இப்போ நம்ம சொன்னக்கூடிய இந்த சிற்ப கோயில், கற்கோயில் நீங்கள் எடுத்துங்க, நம்ம இந்தியாவே எடுத்துங்க.
கோயில் வீடு
இந்தியாவில் கற்கோயிலுடைய இத்தனை கோபுரங்கள்லாம் எங்கே இருக்குது?
எத்தனை எங்கே இருக்குது சொல்லுங்கள்? அதிகமாக இருக்கா?
எங்கேயும் இல்லையா? அடித்து சொல்லலாம், அடித்து சொல்லலாம், இல்லைன்னு கண்டிப்பாக.
தமிழ்நாட்டில் தாங்க அதிகம். இங்கே சைவ தலம் வைணவ தலம்னு நீங்கள் எடுத்து பாருங்களேன், ஒவ்வொரு இடத்துக்கும் போகணுங்க, பார்க்கணுங்க. தமிழ் மொழி,
சரிதான் சரிதான் சொல்கிறது எல்லாமே சரிதான்.
ம்.
தமிழ் மொழியை vallalar என்ன சொல்கிறாரு?
மற்றவங்களுக்கு அனுப்புங்க, அனுப்புறங்காட்டி மற்றவங்க.
சாகா கல்வியை உணர்த்தக்கூடிய தரமான ஒரு சிறந்த மொழி தென்னகத்தில் தோன்றிய மொழிங்கிறார்.
ம்.
சரியா? நாம் தமிழ்நாடு தமிழ் பேசுகிறோம். இங்கே 4 வகை நிலங்கள் தான் இருக்குது. பாலை நிலம் இங்கே இல்லை.
ம். இல்ல.
குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல்.
ம்.
மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, இது காடு சார்ந்த பாலை.
பாலை இது ஆனா இருக்கு.
பாலை இல்லை இங்கே,
பாலை இருக்கு. இது நம்ம பகுதின்னா இதுதான்.
அது முல்லை காடு.
இல்ல, இந்த இது ராமேஸ்வரம் இதெல்லாம் பாலை நேர்ல.
அதெல்லாம் நெய்தல் நிலம், கடற்கரையை ஒட்டி நெய்தல் நிலம்.
அது பாலை வராது வராது.
பாலை இல்லை. முல்லையும் மருதமும் திரிஞ்சது தான் பாலை.
பாலை. ஓ!
இங்கே நானிலம் தான் சொல்லுவாங்க. நம்ம சங்க பாடலில் பாருங்கள், நானிலம் தான் இருக்கும்.
சங்க பாடல்.
4 வகையான நிலங்கள் தான்.
அது பாலை இல்லையா?
பாலை இங்கே இல்லை, ராஜஸ்தானில் இருக்குது.
ஆ.
சஹாரா பாலைவனம்லாம் பெரிய இது. ஆனால் அப்போ முல்லையும் இதுவும் ஒரு காலத்தில் இப்போ ஒரு முருகன் அடிக்கடி சொல்லுவார், இந்த சீதோஷ நிலம் அடி போயிட்டே இருந்ததுன்னா பாலை ஆகிடும், ஆகத்தான் போகுது.
ம்.
நம்ம இப்போயே அதை பாதுகாக்கலைன்னா அது அங்கே போயிடும்.
ம்.
அப்போது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்.
ஒவ்வொரு தனி மனிதன் நம்ம மொழி, இந்த மொழி கடவுளை இப்போ கோயிலில் எந்த மொழி பாடணும்? அப்புறம் எங்கே எப்படி சமஸ்கிருதம் இங்கே எப்படி வந்தது?
ம்.
எங்கேருந்து வந்தது?
ஐயனுங்க உள்ளார வந்தானுங்க, வந்துச்சு.
வெளி
எப்படி வந்தது? ஏன் வந்தது?
சிந்தனை கூட விஷயம் கரெக்ட்.
ம்.
எப்படி வந்தது?
ஏன் வந்தது?
அந்நியர்கள் வந்ததில்ல.
புரியுதுங்களா? அப்போ அங்கேருந்து இங்கே எப்படி வந்தது?
வந்துருச்சு, அவங்க மூலம் வந்துருச்சு, வேற ஒன்றும் கிடையாது.
வந்து இப்போ 2000 வருஷமாக மாற்றி உங்கள் கலாச்சாரத்தை மாற்றி உங்கள் எல்லாத்தையும் அழித்து அதையும் இதையும்
ம்.
நம்மளை முட்டாளாக்கிட்டாங்க இவ்வளோதான்.
மாற்றி பேரே மாற்றி இவ்வளோ நடந்திருக்கா இல்லையா?
ம். ஆமா.
அப்போ இவ்வளோ நடக்கிறதுக்கு யார் அது அனுமதி கொடுத்தா?
நம்ம தான் அனுமதி கொடுத்தோம்.
நம்ப ஆளுங்க.
அப்போ நம்ம விழிப்புணர்வு வேணுமா இல்லையா?
வேணும்.
அந்த விழிப்புணர்வு நிலையில் எல்லாம் மாற்றணும்.
இது அவசியம்.
மாறும்போது எல்லாம் சரியாயிடும். நம்ம வந்து மொழி வந்து அந்த மொழி உயர்வு இந்த மொழி உயர்வு நான் சொல்லலை, இவெல்லாம் சொல்லலை.
அந்நியர்கள்னா படையெடுப்பால தான். நம்ப ஆளுங்க குடுத்துருக்க மாட்டாங்க.
ஏங்க இந்த அற்புதமான கலை சிற்பங்களை உடைச்சிருக்காங்க
படையெடுப்பு.
ஆ
அந்த படையெடுப்பால.
சமய வெறி மத வெறியால்.
ஆ
ஒரு கலைப்படைப்பு எவ்வளோ ஒரு ஒரு கல்லில் கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு ஒரு சினிமா பாடல் கூட இருக்குது.
ஆமாம் ஆமாம், இருக்குது இருக்குது.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான், என்ன மாதிரி அது உயிர் ஓட்டமாக என்னைக்கும் இருக்குது.
வன்னியமா.
அதை போய் இவன் போய் அற்புதமாக உருவாக்குனதை பற்றி செதுக்கிறான், செதுக்கி வீணாகிறான், கையை உடைக்கிறான், அதை உடைக்கிறான்.
இப்போ என்ன வெறி?
என்ன இது?
ஆ
இந்த படைப்புகள்லாம் என்ன மாதிரி? நான்லாம் இப்போ அண்மையில் ஒரு கோயிலுக்கு போனேங்க, ஆனைக்காவல், திருவானைக்காவல்.
எவ்வளோ பெரிய தூணு ஐயா.
ஆ கல்.
போய் நீங்கள் போயிருக்கீங்களா ஐயா திருவானைக்காவல்?
ஆமாங்க, என்ன பக்கம் தானே.
எவ்வளோ பெரிய தூணு.
படு படு பயங்கரமாக எப்படி தான் நிமித்தினா, எப்படி செஞ்சான், ஆச்சரியமாக இருக்கு.
அந்த அலைன்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நானே ஒரு பொறியாளர் தான். நம்ம அந்த அலைன்மெண்ட்டை பாருங்கள், அந்த கற்கள் அந்த அந்த பிரகாரம்னா அந்த பிரகாரம் அப்படியே எப்படி இருக்குது, நேராக நூல் பிடிச்ச மாதிரி.
ஆ கரெக்டாக
இந்த வாழைப்பூ ஐயா, அந்த வாழைப்பூ மாதிரி செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா?
விஞ்ஞானம் எல்லா காலத்துக்கும் சொல்லியிருக்காங்க.
அது ஒரே மாதிரி செஞ்சுருப்பான், ஒரே அளவுல.
வாழைப்பழம் ஒரே மாதிரி, அந்த லெவல்லாம் ஒரே மாதிரி கரெக்டாக இருக்கும்.
எப்படின்னு தெரியலைங்கய்யா.
இன்னைக்கு மெஷினில் வச்சு, இன்னைக்கு மெஷின்
விஞ்ஞானமே இல்லாத காலம் அது.
அது போலங்க இப்போ அவர் நம்ம பெண்ணாடம்
நீலாண்டேஸ்வரர் சுவாமி திருவானைக்காவல்ல
அதான் அதான்.
முத்துஜோதி ஐயா தான் சொல்லுவாங்க.
அந்த கொத்து அப்படியே ஒரே சைஸில் பூங்கொத்து மாதிரியா கல்லுலையே கல்லுலேயே அந்த கொத்து இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக சொல்லக்கூடியவர் நம்ம பெண்ணாடம் முத்துஜோதி அவங்க தான் இது. இதில் மாணிக்கவாசகர் உருவாக்குனார்ல ஒரு கோயில், ஆவுடையார் கோயில். ஆவுடையார் கோயில்.
ஆமாம் ஆமாம்.
அதில் இந்த வளைவு செஞ்சு, இந்த கொடுங்கைன்னு சொல்லுவோம்ல, இப்படி வளைக்கிறது கல்லிலே கல்லிலே இப்படி வளைச்சி இருக்கும். அதை யாராலையும் செய்ய முடியாதாங்க.
ஆ
அந்த காலத்தில் அதை பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் செய்ய முடியாது, இப்போ யாரும் செய்யவே முடியாதான். அதை மட்டும் விட்டுருங்க, வேறு ஏதாவது சொல்லுங்க, செய்யலாம் பார்க்கலாம். அப்போனா பார்த்துங்க எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அதெல்லாம். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம பெருமை நமக்கு தெரிய வேணாமா?
அப்புறம் அந்த தஞ்சாவூரில் அந்த கோபுரம் இருக்குது, நெல் இல்லாத, அது எப்படி அவருக்கு தெரிஞ்சது?
ஐயோ நிழல் இல்லாமல் இருக்குங்க.
அது எப்படி ஆச்சரியம் அதெல்லாம். என்ன
அப்போ
அது எப்படி
பண்ணுறது?
எவ்வளோ பெரிய அறிவாளிக்கு நம்ம சொந்தக்காரங்க.
ம்
ஆமாம்,
அப்போ நம்ம எவ்வளோ பெருமிதமாக இருக்கணும். நம்முடைய மொழியும் நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம இழக்க அனுமதிக்க கூடாதுங்க. அந்த உணர்வு வேணுங்க, நிற்கணும்.
தெய்வீக மொழிங்க நம்மளது, சாதாரணம் கிடையாது.
புரியுதுங்களா? அதுக்காக நம்ம நிற்கணும், அதுக்காக போராட்டம் பண்ணால் அதுக்கெல்லாம் நிற்கணும், தோள் கொடுக்கணும். இந்த இப்போ vallalarுடைய பெருவெளியை வந்து சிதைக்க முயற்சி பண்ணுறாங்க.
ம்
பெருவெளி எதுக்குங்க வச்சார்?
கடவுள்.
சிதம்பரத்தில் நீ இங்கே அங்கே இடம் இல்லாமல் இங்கே வந்து ஆடுங்கிறாரு
ம் ம்
பெருவெளி தளத்தில்.
இதுக்கு
100 ஏக்கர், 106 ஏக்கர், 70 ஏக்கர் தாங்க இருக்குது. 36 ஏக்கரு இது பண்ணிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க.
34 ஆக்கிரமிப்பில் ஆகிடுச்சு. இப்போ
நிறைய பேர் அதை வாங்கி வாங்கி. அப்போ அந்த பெருவெளி எதுக்கு வச்சுருக்காங்க?
ஒரு கிலோமீட்டர் கூட எதுவும் கட்டக்கூடாது அப்படின்னு இப்போ
பெருமான் ஏன் வச்சார் vallalar பெருமான்? இப்போ அந்த பெருவெளி சம்மந்தமாக நாங்கள்லாம் போராடுறோம். சன்மார்க்கர்களுக்குள்ளே அத்தனை பேரும் வரணும், சன்மார்க்கத்துக்குள்ளே எல்லோரும் வரணும்,
இறைவன் பார்த்து அவங்க செயல்பட ஆரம்பிச்சுட்டார் இறைவன். சரி.
ம்
எல்லாம் வந்து கேள்வி கேட்கணும். அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அரசாங்கம் என்ன ஒரு 10 பேர் 20 பேர் தானே இருப்பாங்க, இவங்க யார் கேட்க போகிறாங்க அப்படின்னு அவங்களுடைய இஷ்டத்துக்கு அதை செய்யலான்னு பார்க்குறாங்க.
ம்
செய்ய விடக்கூடாது, நிற்கணும்.
இறைவன் விட மாட்டார், கவலைப்படாதீங்க.
இறைவன் vallalar பெருமான் உருவாக்குனது ராகுல சாங்கிருத்தியாயன்.
இப்போ தான் அன்புமணிலாம் வந்து போராட்டம் நடத்த.
அந்த ராகுல சாங்கிருத்தியாயனும் ஒரு பிராமின் தான்.
ம்
ஆனால் வரலாற்று ஆராய்ச்சி நிபுணன்.
ம்
அவன் சரியான வரலாறை கொடுத்துருக்கான்.
ம்
அதில் என்ன சொல்கிறான், அங்கேருந்து அந்த பாரசீகத்துலேருந்து வந்தாங்க பாருங்கள், அவங்க குதிரைகளோடு வந்தாங்க.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி இங்கே குதிரை இல்லை,
ம்
குதிரைகள் கிடையாது.
ம்
குதிரைங்கிறது நம்ம வெளியிலேருந்து வந்தது தான்.
ம்
அந்த குதிரையிலேருந்து வரும்பொழுது ஆண்கள் மட்டும்தான் வராங்க, பெண்கள் இல்லை.
ம்
ம்
ஆண்கள் மட்டும்தான் வரான்.
வரா.
அவங்க குதிரை மாமிசம் சாப்பிடுவான்.
ம்.
அடக்கடவுளே. ம்.
நல்லா தெரிஞ்சுங்க,
ம்.
குதிரை மாமிசம் சாப்பிடுவான். புரியுதுங்களா? திரும்ப இங்கே வந்த பிறகு இங்கே நம்ம தமிழகத்திலலாம் வந்து அப்போயே சைவ உணவுலாம் இங்கே முன்னாடி ஆதி மனிதனுடைய உணவு என்ன?
ம்.
ஒரு மனுஷன் தோணினா இப்போ
பழம் தானே அது.
காய்கறி,
டார்வினுடைய பரிணாம கொள்கைப்படி எடுங்க.
காய்கறி தான்.
இயற்கையாக காய்கறி தான்,
இங்கே.
டார்வினுடைய பரிணாம கொள்கையை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட
ம்.
அந்த முத முத தோன்றிய உயிர் அமீபா அப்படி ஏதோ கொண்டு வாங்க, ஊர்வன பரப்பன அப்படியே வருது, கடைசியாக விலங்கு அப்படியே மனுஷனாக வரணும்னு வைங்களேன். அந்த முத மனிதனுடைய உணவு என்ன?
அதாவது
காய்கறி தான்.
தாவரம் தாங்க.
ம்.
அவரந்தான்
தலை.
பழம் காய் தான்.
தாவரம் தான் தின்னான். மரம் செடி கொடி.
இது இலையெல்லாம் சாப்பிட்டு இருந்துருக்குமே.
புரியுதுங்களா?